M D Views சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்த கருணா அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தது தாங்கள் அல்ல, விடுதலை புலிகளை வந்து தாங்கள் காட்டி கொடுக்கவும் அல்ல, விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தான் இருக்கின்றார்கள் என கருணாமான் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். அண்மையில் விடுதலை புலிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வந்து கருத்துக்கள் வந்து அலைமோதி கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களிலும் சரி, ஊடகங்களிலும் சரி, விடுதலை புலிகள் பற்றிய பேச்சுக்கள் வந்து அண்மை காலமாக வந்து உலாவிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு வகையில் வந்து அந்த செம்மணி மனித புதைக்குழியினுடைய அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று அங்கு மனித குற்றங்கள், அதாவது போர்க்குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை வந்து நிரூபிக்கும் முகமாக, அங்கே படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை நிரூபிக்கும் மிக முகமாக பல எலும்புக்கூடுகள் வந்து மனித எச்சங்கள் வந்து மீட்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் தான் விடுதலை புலிகள் பற்றிய கருத்துக்கள் அலைமோதி கொண்டு இருக்கின்றது. கடந்த வாரங்களில் வந்து சரத் வீரசேகர் அவர்கள் விடுதலை புலிகள் பற்றிய ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். விடுதலை புலிகள் பற்றிய அல்ல, பிரபாகரனை பற்றி. அதாவது பிரபாகரன் யுத்தம் இடம்பெற்று நிறைவடைகின்ற இறுதி நாளன்று இரண்டு மணி நேரங்கள், யுத்தம் முடிவடைவதற்கு இரண்டு மணி நேரங்களுக்கு முன்னர் தம்மை காப்பாற்றுமாறு வெளிநாடுகளிடம் பிரபாகரன் கேட்டுக்கொண்டதாக அந்த அந்த பதிவானது வந்து தங்களுடைய ரேடாரில் வந்து பதிவாகி இருப்பதாகவும் சரத் வீரசேகர குறிப்பிட்டிருந்தார். அதனை வெளிநாடுகள் மறுத்திருந்த நிலையில் வெளிநாடுகள் அந்த பிரபாகரனுடைய உதவியை பிரபாகரன் உதவியை வேண்டிய போது அந்த உதவியை மறுத்ததினால் அந்த தாங்கள் மறுத்த அந்த விடயத்தை மறைப்பதற்காக தங்கள் மீது வெளிநாடுகள் போர்க்குற்றத்தை சுமத்தி இருப்பதாகவும் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் தான் வந்து கருணாமானம் இன்றைய தினம் வந்து விடுதலை புலிகள் பற்றிய ஒரு கருத்தை முன், அதை விடுதலை புலிகள் பற்றிய தன் மீது, அதாவது வழமையாகவே வந்து எனவே யுத்தம் நிறைவடைந்த காலத்திலிருந்தே இந்த விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணாமன் பிரிந்ததை தொடர்ந்து விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தது கருணாமான் தான் என்ற ஒரு கருத்து வந்து தமிழ் மக்களிடையிலே வந்து தமிழ் மக்களிடையில வந்து இருக்கின்றது. அதாவது விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் வந்து இந்த விடுதலை போராட்டத்தை மிகவும் ஆர்வத்தோடு நேசித்தவர்களுக்கு வந்து அந்த கருணாமான் துரோகம் செய்து விட்டார் என்ற ஒரு கருத்து வந்து அவர்கள் மத்தியில் இருக்கிறது. இந்நிலையில் தான் கருணாமான் இந்த கருத்தினை அதனை மறுத்து ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். அப்போது கருணாமன் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் போராடுவதற்காகத்தான் விடுதலை போராள் விடுதலை போராளிகளாக சென்றோம். விடுதலை இயக்கத்தில் வந்து விடுதலை புலிகளுடைய இயக்கத்துக்கு வந்து போராடுவதற்காகத்தான் விடுதலை போராளிகளாகத்தான் நாங்கள் சென்றிருந்தோம். விடுதலை போராளியாக சென்ற நாங்கள் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டதாக கருணாமான் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
பொட்டம்மானும் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் இணைந்து ராஜீவ்காந்தியை கொலை செய் கொலை தற்கொலை குண்டுதாரியால் கொன்ற விவகாரத்தை தொடர்ந்துதான் வந்து இந்தியா கொன்ற விவகாரத்தை தொடர்ந்து இந்தியா விடுதலை புலிகளை வந்து பயங்கரவாதிகளாக அறிவித்ததாக, அதன் பின்னர் தான் வந்து தாங்கள் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டதாகவும் வந்து கருணா அம்மான் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக மேலும் கூறிய கருணா அவர்கள், நாங்கள் நாங்கள் ஒரு துரோகம் செய்யவில்லை, நாங்கள் என்ன துரோகம் செய்தோம்? விடுதலை புலிகளை காட்டி கொடுத் கொடுத்தது நாங்களா, அல்லது இலங்கை இராணுவத்துடன் வீடு வீடாக சென்று எல்லோரையும் நாங்களா காட்டி கொடுத்தோம் என கருணா கேள்வி எழுப்புகின்றார். அவ்வாறு தாங்கள் செய்யவில்லை. விடுதலை புலிகளை உண்மையாக காட்டி கொடுத்தவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தான் இருக்கின்றார்கள் என வந்து கருணா குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஆனால் வந்து அவர்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை வந்து யாருமே குற்றம் குறை கூறுவதில்லை, அவர்களை துரோகிகள் என யாரும் கூறுவதில்லை. ஆனால் விடுதலை புலிகளை உண்மையாக காட்டி கொடுத்தவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தான் இருக்கின்றார்கள் என கருணா கூறியிருக்கின்றார். அவர் குறிப்பாக இரண்டு மூன்று பேருடைய பெயர் விவரங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தவர்கள். குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கின்றார். அவர் வந்து இந்திய இராணுவத்துடன் கூடவே திரிந்து விடுதலை புலிகளை காட்டி கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த ஜனா என்பவர் வந்து பதினேழு பேரை டயர் போட்டு எரித்தவர் என்றும், அதனால்தான் அவர் அவருக்கு தற்பொழுது கடுப்பு கடும் எதிர்ப்புகள் உருவாகி இருப்பதாகவும் கருணா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். தாங்கள் விடுதலை போராட்டத்தை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் முகமாகத்தான் வந்து கொண்டு நல்ல முகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் வந்து ஆனையிறவு, ஜேசிகுடா போன்ற சண்டைகளை வந்து வென்று போராடி கொண்டு இருந்த வேளையில் தான் வந்து இந்த உலக நாடுகளால் வந்து பேச்சுவார்த்தை கலைக்கப்பட்டதாகவும், அப்போது ஆண்டன் பாலசிங்கம் தலைமையில் தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட் ஈடுபட இருந்த நிலையில் பொட்டம்மானும் தலைவரும் சேர்ந்து ராஜீவ்காந்தியை கொள்ளு கொன்று தங்களை பயங்கரவாதிகளாக மாற்றிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அந்த அதாவது ராஜீவ்காந்தியை கொன்ற பின்னர் வந்து இந்தியா வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை வந்து பயங்கரவாத இயக்கமாக வந்து அறிவித்திருந்தது. அதாவது ராஜீவ்காந்தியை தற்கொலை குண்டுதாரி தற்கொலை குண்டுதாரியை கொண்டு அந்த ராஜீவ்காந்தியை கொன்றது வந்து அனைவரும் அறிந்த விஷயம். அதனைத் தொடர்ந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக வந்து இந்தியா அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து உலகத்தில் உள்ள இருபத்தி ஆறு நாடுகள் புலிகளை பயங்கரவாதிகளாக அறிவித்ததாகவும் கருணா கூறியிருக்கின்றார். இப்படி பயங்கரவாதிகள் அறிவித்திருந்த நிலையில் தான் வந்து திருப்பியும் அந்த மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருந்த உலக நாடுகளால் வந்து சர்வதேச நாடுகளால் விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வரும் நோக்கோடு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த அப்போ அவர் அழைக்கப்பட்டிருந்த வேளை வந்து ஒரு தீர்வை பற்றி தீர்வை பற்றி பேசுவோம் என ஒரு முடிவெடுத்து தாங்கள் சமஷ்டி முறையிலான தீர்வை பேசுவோம் என ஒரு திட்டத்திற்கு வந்து வந்து அந்த உள்ள சர்வதேச நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர்கள் இருவரையும் வந்து அதை இரு தரப்பையும் வந்து விடுதலை புலிகள் தரப்பையும் அரசாங்க தரப்பையும் வந்து அந்த சமஷ்டி முறையிலான தீர்வு அந்த உடன்படிக்கையில் வந்து கையெழுத்திடுமாறு கூறியிருந்தார்களாம். அப்பொழுது அரச தரப்பில் வந்து ஜிஎல் பீரிஸும் விடுதலை புலிகள் தரப்பில் வந்து ஆண்டன் பாலசிங்கமும் கையொப்பமிட்டிருந்ததாக கருணா கூறியிருந்தார். அவர்கள் அந்த சர்வதேச நாடுடன் வந்து இந்த சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வுக்கு வந்து தீர்வை தீர்வு தீர்வு முறையில் அந்த உடன்படிக்கையில் கையொப்பமிட்ட பின்னர் வந்து அதனை கொண்டு வந்து தலைவர் பிரபாகரனிடம் கொடுத்த போது நீங்கள் அந்த தலைவர் பிரபாகரன் அப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் போராட்டத்தை வித்து விட்டீர்கள், அந்த போராட்டத்துக்கு நீங்கள் எங்களுடைய இனத்துக்கு துரோகம் செய்து விட்டீர்கள் என கூறி அந்த உடன்படிக்கையை கிழித்தெறிந்து விட்டதாக கருணா குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது யுத்தம் இறுதி கட்டத்தில் இருந்ததால் தலைவரையும் காப்பாற்றி போராளிகளையும் காப்பாற்றி அதோடு மக்களையும் காப்பாற்றும் நோக்கிலேயே தாம் இந்த சமஷ்டி முறையிலான உடன்படிக்கைக்கு உடன்படிக்கையை மேற்கொள்வோம் மேற்கொண்டதாகவும், உடன்படிக்கையை ஆனால் அந்த உடன்படிக்கையை வந்து தலைவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் அதனை விளங்கிக் கொள்ளவில்லை எனவும் வந்து கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த உடன்படிக்கையை மேற்கொண்டதால் தலைவர் வந்து தன்னை நீயும் மாத்தியா போன்ற ஒரு துரோகி என தன்னை பேசியதாக, தன்னை இந்த தன்னை ஒரு துரோகி என மாத்தியா போன்ற ஒரு துரோகி தான் நீயும் என கருணாவை தலைவர் வேலுப்பிள்ளை தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பேசியதால் அந்த விடயம் தனக்கு பிடிக்கவில்லை, அந்த விடயம் தன்னை பிடிக்காத தனக்கு அந்த விடயம் தலைவர் பேசியது பிடிக்காததால் தான் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து விலகியதாக குறிப்பிட்டிருக்கின்றார். தான் அதற்கு பிறகுதான் தன் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கோ அல்லது ஏனைய சக போராளிகளுக்கோ ஏனைய தலைவர்களுக்கோ தான் சொல்லாமல் இரவோடு இரவாக வன்னியிலிருந்து மட்டக்களப்பிற்கு தான் மட்டக்களப்புக்கு சென்று விட்டதாகவும், இதனால் தான் தன்னை அனைவரும் துரோகிகள் என துரோகி என கூறுவதாக கருணா அவர்கள் கூறியிருக்கின்றார். தான் இயக்கத்துக்கு துரோகம் செய்யவில்லை எனவும், விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு தான் துரோகம் செய்யவில்லை எனவும், தான் வீடு வீடாக சென்று யாரை காட்டிக் கொடுக்கவும் இல்லை, இராணுவத்துடன் சேர்ந்து யாரையும் போட்டு போட்டு கொடுக்கவும் இல்லை எனவும் கருணா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நடந்த விஷயம் இதுதான், நடந்த விடயம் இதுதான், இதனால் தான் தன்னை அனைவரும் துரோகியாக பார்ப்பதாக வந்து கருணா குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையான துரோகிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை ஒருவரும் துரோகிகள் என குறிப்பிடுவதும் இல்லை என கருணா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.